என்ன மேட்ருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாருங்களேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பொது பாதை, அந்த ஊரில் வந்து போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா அந்த வழியாக தான் போகணும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்னிங் எப்பவும் போல் பள்ளிக்கூடத்துக்கு போகிறக்காக அந்த வழிப்பாதையை பயன்படுத்த போயிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு பாட்டியம்மா வந்து குச்சி எடுத்துகிட்டு வந்து வராத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாதையில் வராதன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. போனது பொதுப்பாதை, அந்த பாட்டியம்மா வீட்டு வழியாக தான் அந்த பொதுப்பாதை இருக்குது. பட்டு போன பொதுப்பாதையில் நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சை ஒன்றியம் கொல்லங்கரை பகுதியில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. இது ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சமூக மக்களை வந்து பார்த்திங்கன்னா நீ இந்த வழியாக வரக்கூடாது, நீ வந்து வாழவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு சில ஜென்மங்கள் வந்து இந்த மாதிரி நீ இங்கே வரக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தண்ணி இப்படி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, இங்கே உட்காரக்கூடாது, சட்டை போடக்கூடாது, பேண்ட்டு போடக்கூடாதுன்னு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸை போட்டு அந்த ஊரில் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க ரொம்ப நாளாக. நேற்று ஸ்கூலுக்கு போகிறாங்க குழந்தைங்க, அந்த குழந்தைங்கள ஸ்கூல் போகக்கூடாது இந்த வழியா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி தடு தடுத்து நிறுத்துது. அங்கே தடுத்து நிறுத்தினது அந்த பாட்டியா இல்லை சாதியான்னு கேட்டால் அந்த பாட்டியோட சாதி தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தடுத்து நிறுத்திருக்கு. அந்த இளைஞர் ஓங்கி காது மேலே அப்பி இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த பாட்டி இன்றைக்கி உயிரோடு இருந்திருக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உயிரோடு இருந்திருக்க வாய்ப்பு கம்மி. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டியோட பேரனுங்க, அவங்களோட பசங்க ப்ளஸ் அவங்களோட அப்பா, அவங்க கொள்ளு பேரன், இவங்கெல்லாம் படித்து இவங்கெல்லாம் முன்னேறி மேலே வரலாமாம்மா. ஆனால் அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக், பட்டியலினம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சின்ன தப்பு, அது வந்து நம்ம தப்பு கிடையாது, அது வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கும்போது தொழிலை வச்சு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த கேஸ்ட்டுன்னு சொல்லி பிரித்து கொடுத்தாங்க. அந்த ஒரே ஒரு தப்புனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறையா பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பண்ணது ரொம்பவுமே வந்து தப்பாக எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி, இந்த சம்பவம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவம் நடக்குது. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.